இந்த தேர்தல் இடம்பெறுவது இடைத்தேர்தல். அதாவது இரண்டு தொகுதிகளிலே இந்த இடைத்தேர்தல் இடம்பெறுகின்றது. இரண்டு தொகுதிகளில் இருந்த கவுன்சிலர்ஸும் எம்பி ஆனதன் காரணமாக அந்த தொகுதிகளில் இது ஒரு இடைத்தேர்தல் இடம்பெறுகின்றது. இந்த இடைத்தேர்தல் இடம்பெறுகின்ற இரண்டு இடமும் தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற இடமாக அமைந்திருக்கின்றது. ஒன்று மார்க்கம் தெற்கு பகுதி, இன்னொன்று scarborough ரூஜ் பார்க். அதாவது குறிப்பாக முனிசிபல் எலெக்ஷன் என்று வரும் பொழுது அதற்கு கட்சிகள் இல்லை. கட்சி இல்லாத பொழுது கட்சி நியமனம் என்று ஒன்றும் இல்லை. கட்சி நியமனம் என்று சொல்கின்ற பொழுது அந்த அவர்களுக்கு அந்த கட்சி சார்ந்த வாக்கள் வர சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது எவ்வளவு தூரம் மக்களுக்கு தெரியப்பட்டவராக இருக்கின்றார், அறியப்பட்ட அவர்களது அனுபவம் என்ன மாதிரியாக இருக்கின்றது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு அல்லது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்கள் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை எவ்வாறு இருக்கின்றதை பொறுத்து தான் அந்த வெற்றி வாய்ப்புகள் அமையும். அந்த வகையில் கடந்த 30 வருடங்களாக நான் சமூக பணியில், அதாவது எனது உயர்தர பாடசாலையிலே தமிழ் மாணவர் சங்க தலைவராக ஒரு பாடசாலையில் ஆரம்பித்த அந்த பணி இன்று நான் 600க்கும் மேற்பட்ட பாடசாலைகளை இருக்கின்ற toronto கல்வி சபையின் தலைவராக இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து சமூக பணி மூலமாக தான் ஒவ்வொன்றாக செய்து வந்திருக்கின்றேன். பல இந்த பதவிகளின் மூலமாக நாங்கள் எங்கள் சமூகத்திற்கும் வேற்றின சமூகங்களுக்கும் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஒடுக்கப்படுகின்ற சமூகங்களுக்கு நிறைய விடயங்களை செய்யலாம் என்றுதான் என்னுடைய கருத்து.
முன்னைய காலத்தில் எடுத்துக்கொண்டால் கூடுதலாக ஒரு பகுதியில் தமிழர்கள் சரிந்து வாழுகின்ற பகுதியில் தமிழருக்கே வெற்றி வாய்ப்பு என்பது அவசியமானது என்பதை கருத்தில் கொண்டு தமிழ் சமூகமாக ஒன்றிணைந்து தமிழர்கள் போட்டியிடுவதை தவிர்த்து ஒரு தமிழ் வேட்பாளருக்கான வெற்றி வாய்ப்பை அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு உந்து சக்தியை வழங்கும் முகமாக வழங்குவது வழமையான ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் அண்மைய நாட்களை பார்த்தால் நடைபெறுகின்ற தேர்தல்களில் ஒரே தொகுதியில் பல தமிழர்கள் போட்டியிடுவது என்பது வெற்றி வாய்ப்புகளை பறிக்கக்கூடிய செயல் என்பதை பலரும் விமர்சனமாக தெரிவிக்கிறார்கள்.
அல்லது அவர்கள் நடக்கிற நிலைமையை பொறுத்து. ஏனென்றால் ஒரு அரசியல் சார்ந்த வலிமையான ஒரு சமூகம் நாங்கள் ஒரு ஒன்று கூடலுக்கு போனால் கூட அரசியல் பேசுவார்கள், அல்லது ஒரு வீட்டுல பர்த்டே பார்ட்டின்னா கூட அரசியல் பேசுகின்ற ஒரு சமூகமாக இருப்பவர்கள். எங்கள் மக்களிடம் அந்த பணி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இவரை எனக்கு தெரியும், அல்லது அவர் எங்கள் சொந்தக்காரர், அவர் எங்கள் ஊரார், அல்லது அவர் எங்கள் வீட்டுக்கு வந்தார், அல்லது அவர் எங்கள் பிள்ளையோட அவற்றை பிள்ளையும் படிக்கின்றது என்பதெல்லாம் தாண்டி யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது என்று ஸ்ட்ராட்டஜிக் ஓட்டிங் ஒன்று இருக்கின்றது. தமிழர்கள் ஒருவர்கள் அதை செய்யலாம், அல்லது தங்களுக்கு தேவையான விடயங்களை யார் பிரதிநிதித்துவப்படுத்த போகின்றார் என்பதை இஷ்யூ பேஸ்டாக ஓட். தமிழ் சமூகம் திலிருந்து செல்கின்ற பிரதிநிதிகள் எவ்வாறு இயங்குகின்றார்கள் என்பதை பொறுத்து அந்த சமூகத்திற்குரிய பெயரோ அவதூறோ வரப்போகின்றது என்பது உண்மை. ஏனென்றால் எங்களில் பலர் இல்லை என்றபடியினால் அங்கு போகின்ற பொழுது எங்கள் சமூகத்தை அது அவர்கள் விரும்புகின்றாரோ இல்லையோ அவர்கள் செய்கின்ற விடயங்கள் அந்த சமூகத்தை பிரதிபலிக்க போகின்றது. ஆகவே அதற்குரிய தகுதியுள்ளவர்கள் வேற்றின மக்களோடு பழகக்கூடிய, வேற்றின மக்களோடு சேர்ந்து வேலை செய்து அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்ய செல்கின்ற பொழுதுதான் அந்த சமூகத்திற்குரிய மதிப்பு அதிகரிக்கின்றது. மக்கள் அவதானமாக முடிவெடுக்க வேண்டும். ஒரு விடயத்தை ஷேர் பண்ணுவதற்கு உருவாக்குவார்கள் பிழை இருந்தாலும் அதை அந்த பதிவை மீள இன்னொருவருக்கு அனுப்புவதற்கு முன்பாக நீங்கள் நிச்சயம் அது சில விடயங்களில் தனிப்பட்ட மக்களின் பிரச்சனைகள் கூட பல்வேறு இடங்களிலே அல்லது குடும்ப பிரச்சனைகள் கூட பகிரப்பட்டிருக்கிறது. ஒரு பொழுதுபோக்கு. இது பற்றி ஒரு மணித்தியாலம் பேசலாம். அதுக்கு ஒரு பொறுப்பு தன்மையை கொண்டு செயல்பட வேண்டும் சிலர். ஆமாம், இந்த செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி தேர்தல் இடம்பெறுகின்றது, 10 மணியிலிருந்து 8 மணி வரை. அது ஒரு திங்கட்கிழமை. ஆகவே அந்த திங்கட்கிழமை வேலை நாள், அதற்கு முன்பு முன்கூட்டிய வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றது. மார்க்கம் தொகுதியில் தேதிகள் வித்தியாசம், toronto தொகுதியில் முன்கூட்டிய வாக்குப்பதிவுக்கான தேர்தல் தேதி ஒரே நாள், ஆனால் முன்கூட்டிய வாக்குப்பதிவுகளும் அதன் தேதிகளும் வித்தியாசம். toronto வை பொறுத்தவரை சனி ஞாயிறு 20ஆம் தேதி 21ஆம் தேதி, செப்டம்பர் 20 செப்டம்பர் 21ஆம் தேதி சனி ஞாயிறு மட்டும் முன்கூட்டிய வாக்குப்பதிவுகள் இடம்பெறுகின்றன. அந்த 2 நாட்களில் நீங்கள் நிச்சயமாக சென்று வாக்களிக்கின்ற பொழுது அந்த வேலை நாளில் நடக்கின்ற அந்த 29ஆம் தேதி தேர்தலுக்கு நீங்கள் சென்று வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்காது. ஆகவே advance voting September 20th, 21st and election day September 29. நிச்சயமாக இந்த toronto என்பது canada வில் பிரதானமான சிட்டி, பெரிய சிட்டி, நார்த் அமெரிக்காவில் 4வது பெரிய நகரம் என்ற வகையில் உலகிலே தெரியப்பட்ட ஒரு நகரமாக இருக்கக்கூடிய இந்த நகரத்தில் தமிழர்கள் பிரதிநிதித்துவம் இருக்கின்ற பொழுது நாங்கள் சொல்கின்ற விடயங்களுக்கு ஒரு வலிமையான கொண்டு செல்வதற்கான ஒரு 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 செல்வாக்கு இருக்கும்.
CMR Tamil FM அலைகளில் சந்திக்கின்றோம் விசேட நேர்காணல் நிகழ்ச்சியில். இன்று scarborough ரூச் பார்க் தொகுதியில் போட்டியிட இருக்கின்ற சிட்டி கவுன்சிலராக போட்டியிடுகின்ற neethan shan அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். செப்டம்பர் 29ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே பல வேட்பாளர்கள் களத்தில் குதித்திருக்கின்றார்கள். குறிப்பாக எமது சமூகத்தில் இருந்தே பலர் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். இதன் காரணமாக இந்த தேர்தல் உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தலாக மாறியிருக்கின்றது. பல் சமூகத்தினர் மத்தியிலும் இது ஒரு போட்டி நிறைந்த தேர்தல் களமாக அமைந்திருக்கின்றது. இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற neethan shan அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். இதற்கு முன்னரும் அவர் தேர்தலில் போட்டியிருக்கின்றார். அத்தோடு ஒரு 10 நூற்றுக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் தோற்றது அனைவரும் அறிந்த விடயம். இருந்த போதிலும் இந்த தேர்தல் என்பது ஒரு மிக முக்கியமான களமாக அவருக்கு அமைந்திருக்கின்றது. இது குறித்து நாங்கள் பேச இருக்கின்றோம். வணக்கம் neethan.
வணக்கம் ராம்பிரசாத், வணக்கம் சிஎம்ஆர் நேயர்களே.
ஆமாம், கடந்த தேர்தல்களில் இருந்து இந்த தேர்தல் என்பது உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கையில் எவ்வளவு வித்தியாசமான தேர்தலாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்? அதோடு இந்த போட்டி தன்மை என்பதை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய மன உணர்வு எப்படி இருக்கிறது?
ராம்பிரசாத், இந்த தேர்தல் இடம்பெறுவது இடைத்தேர்தல். அதாவது 2 தொகுதிகளிலே இந்த இடைத்தேர்தல் இடம்பெறுகின்றது. 2 தொகுதிகளில் இருந்த கவுன்சிலர்ஸும் எம்பி ஆனதன் காரணமாக அந்த தொகுதிகளில் இது ஒரு இடைத்தேர்தல் இடம்பெறுகின்றது. இந்த இடைத்தேர்தல் இடம்பெறுகின்ற 2 இடமும் தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற இடமாக அமைந்திருக்கின்றது. ஒன்று மார்க்கம் தெற்கு பகுதி, இன்னொன்று scarborough ரூச் பார்க் பகுதி. ஆகவே நான் scarborough ரூச் பார்க்கில் நீங்கள் சொன்னது போல 2018ஆம் ஆண்டு வட்டாரங்கள் குறைக்கப்பட்டது. toronto வில் 44 வட்டாரங்களாக இருந்த வட்டாரங்கள் 25ஆக குறைக்கப்பட்டது.
அரைவாசி, கிட்டத்தட்ட அரைவாசியாக குறையப்பட்ட பொழுது என்னுடைய வட்டாரம், நான் அப்பொழுது கவுன்சிலராக இருந்த வட்டாரம் இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பக்கத்திற்கு சென்றிருந்தது. அது அந்த போட்டியில் கடுமையாக இன்னொரு அவருடன் போட்டியிட்ட பொழுது 154 வாக்குகள், ஒரு வீதத்துக்கு குறைவான வாக்குகளால் தான் அந்த தேர்தலில் நான் அந்த வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தேன். அதாவது இருவருமே 11,000த்திற்கு கிட்ட வாக்குகள் எடுத்திருந்தோம். இருந்தாலும் 154 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அந்த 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 வெற்றி கிடைக்காமல் போயிருந்தது. அந்த வென்றவர் இப்பொழுது இந்த தொகுதியை விட்டு எம்பி ஆகி செல்கின்றார். அதனால் நான் மீண்டும் இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றேன். அவே கிட்டத்தட்ட 20 பேர் என்னுடைய தொகுதியில் போட்டியிடுவதற்கு பதிந்திருக்கின்றார்கள். அவே அந்த நிறைய ஆர்வம் இருக்கக்கூடிய, நிறைய கவனம் இருக்கக்கூடிய தொகுதியாக இந்த தொகுதி பார்க்கப்படுகிறது. அதில் நான் இப்பொழுது நான் நினைக்கிறேன் 5 பேர் தமிழர்கள் போட்டியிடுவதற்காக பதிவு செய்திருக்கின்றார்கள் அதில் மட்டும்.
சரி, அரசியலை பொறுத்தவரையில் கூடுதலாக மக்கள் சேவை என்பது மிக முக்கியமாக மக்களால் பார்க்கப்படும். நீங்கள் இந்த தேர்தல்களில் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றீர்கள், பிறருக்கும் நீங்கள் தொண்டர் அடிப்படையில் பல சேவைகளை வழங்கி இருக்கின்றவர் என்ற ரீதியில் ஒரு தேர்தலில் நிற்பவர் சமூகத்தோடு எவ்வாறான தொடர்புகளை பேணி இருக்க வேண்டும், உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் அது எவ்வளவு இந்த வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஆமாம், அதாவது குறிப்பாக முனிசிபல் எலெக்ஷன் என்று வரும் பொழுது அதற்கு கட்சிகள் இல்லை. கட்சி இல்லாத பொழுது கட்சி நியமனம் என்று ஒன்றும் இல்லை. கட்சி நியமனம் என்று சொல்கின்ற பொழுது அந்த அவர்களுக்கு அந்த கட்சி சார்ந்த வாக்கள் வர சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது எவ்வளவு தூரம் மக்களுக்கு தெரியப்பட்டவராக இருக்கின்றார், அறியப்பட்ட அவர்களது அனுபவம் என்ன மாதிரியாக இருக்கின்றது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு அல்லது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்கள் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை எவ்வாறு இருக்கின்றதை பொறுத்து தான் அந்த வெற்றி வாய்ப்புகள் அமையும். அந்த வகையில் கடந்த 30 வருடங்களாக நான் சமூக பணியில், அதாவது எனது உயர்தர பாடசாலையிலே தமிழ் மாணவர் சங்க தலைவராக ஒரு பாடசாலையில் ஆரம்பித்த அந்த பணி இன்று நான் 600க்கும் மேற்பட்ட பாடசாலைகளை இருக்கின்ற toronto கல்வி சபையின் தலைவராக இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து சமூக பணி மூலமாக தான் ஒவ்வொன்றாக செய்து வந்திருக்கின்றேன். பல விடயங்களை ஆரம்பித்திருக்கின்றேன். தமிழ் சமூகத்தில் ஆரம்பித்து, அதாவது பயனியரிங் ஒர்க், அதாவது செய்கின்ற வேலைகளோடு செய்யணும், எது தேவையோ அதை புதிதாக ஆரம்பித்தது மட்டுமல்ல, அதன் வளர்ச்சிக்கும் என்று வளர்ந்திருப்பதற்கும் காரணமாக இருந்தது. ஆகவே இந்த வகையில் சமூகத்திலே தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையிலே என்னுடைய பணியை நன்கு அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். நான் அரசியல் பணியில் மட்டுமல்ல, சமூக, கலாச்சார, மொழி சம்பந்தமான, கலை சம்பந்தமான விடயங்கள் எவ்வாறு பணியாற்றியிருக்கிறேன்னு தெரியும். அவை அது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியும், $100 பதிவு செய்து யாரும் சென்று தங்களை வேட்பாளராக பதிவு செய்து கொள்ளலாம் முனிசிபல். அவை ஒரு ஜனநாயக நாட்டிலே நாங்கள் அது அவர்கள் அவர்கள் தங்களது அவர்களுக்கு அவர்கள் யோசிக்க வேண்டும் தங்களால் என்ன இதில் வெல்ல முடியும். ஆனால் அவர்கள் போட்டியிடப் போகின்றார்கள், அது அவர்களது உரிமை. அவர்கள் போட்டியிடுவது நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
நல்ல விடயம். இதே நேரத்தில் இப்பொழுது முன்னைய காலத்தில் எடுத்துக்கொண்டால் கூடுதலாக ஒரு பகுதியில் தமிழர்கள் சரிந்து வாழுகின்ற பகுதியில் தமிழருக்கே வெற்றி வாய்ப்பு என்பது அவசியமானது என்பதை கருத்தில் கொண்டு தமிழ் சமூகமாக ஒன்றிணைந்து தமிழர்கள் போட்டியிடுவதை தவிர்த்து ஒரு தமிழ் வேட்பாளருக்கான வெற்றி வாய்ப்பை அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு உந்து சக்தியை வழங்கும் முகமாக வழங்குவது வழமையான ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் அண்மைய நாட்களை பார்த்தால் நடைபெறுகின்ற தேர்தல்களில் ஒரே தொகுதியில் பல தமிழர்கள் போட்டியிடுவது என்பது வெற்றி வாய்ப்புகளை பறிக்கக்கூடிய செயல் என்பதை பலரும் விமர்சனமாக தெரிவிக்கிறார்கள். உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் கடந்த தேர்தலில் நீங்கள் சொன்னது போன்று சில வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட இந்த தேர்தலில் உங்களுடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் கூட தமிழர்கள் இதில் போட்டியிடுவது என்பது உங்களை பொறுத்தவரையில் ஒரு தமிழராக எவ்வாறு பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது? தமிழ் சமூகம் இதனை எவ்வாறு அவதானிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள்?
நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு கட்டத்திற்கு வந்துவிட்டோம். தமிழ் சமூகம் வாக்காளர்களாகத்தான் மிகவும் அதிகமான வலிமையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இதில் தெரிவு என்பது தமிழ் மக்கள் சமூகத்தின் கையில் தான் விட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதாவது சிலர் தாங்கள் வெல்லலாம் என்று நினைத்து போட்டியிடுகிறார்கள், சிலர் தாங்கள் இன்னொரு வெல்லக்கூடாது என்பதற்காக போட்டியிடுகின்றார்கள், சிலர் தாங்கள் தங்கள் பெயரை வெளியே கொண்டு வருவதற்காக அல்லது அவர்கள் செய்கின்ற வியாபாரத்திற்கு பெயரை கொண்டு வருவதற்காக போட்டியிடுகிறார்கள், சிலர் சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், அல்லது சிலர் தாங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு குறிக்கோளை பற்றிய விடயத்தை விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காக போட்டியிடுவார்கள். அப்ப எல்லோருமே வெல்வதற்காக போட்டியிடுவார்கள். அவர்களுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் இவர்கள் என்னென்ன காரணத்திற்காக போட்டியிடுகிறார் என்பதை ஊகித்துக் கொள்ளலாம், அல்லது அவர்கள் கேட்டறிந்து கொள்ளலாம், அல்லது அவர்கள் நடக்கிற நிலைமையை பொறுத்து. ஏனென்றால் ஒரு அரசியல் சார்ந்த வலிமையான ஒரு சமூகம் நாங்கள் ஒரு ஒன்று கூடலுக்கு போனால் கூட அரசியல் பேசுவார்கள், அல்லது ஒரு வீட்டுல பர்த்டே பார்ட்டி என்றால் கூட அரசியல் பேசுகின்ற ஒரு சமூகமாக இருப்பவர்கள். எங்கள் மக்களிடம் அந்த பணி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இவரை எனக்கு தெரியும், அல்லது அவர் எங்கள் சொந்தக்காரர், அவர் எங்கள் ஊரார், அல்லது அவர் எங்கள் வீட்டுக்கு வந்தார், அல்லது அவர் எங்கள் பிள்ளையோட அவற்றை பிள்ளையும் படிக்கின்றது என்பதெல்லாம் தாண்டி யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது என்று ஸ்ட்ராட்டஜிக் ஓட்டிங் ஒன்று இருக்கின்றது. தமிழர்கள் ஒருவர்கள் அதை செய்யலாம், அல்லது தங்களுக்கு தேவையான விடயங்களை யார் பிரதிநிதித்துவப்படுத்த போகின்றார் என்பதை இஷ்யூ பேஸ்டாக ஓட். ஆனால் அதை நான் மக்களிடம் தான் விட்டு, ஆனால் எங்கள் சமூகமாக நான் நினைக்கிறேன் ஊடகங்கள், எங்கள் சமூகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு பங்கு வகிக்கலாம். மக்களுக்கு தெளிவான விடயங்களை எடுத்து செல்வது, இப்படியான போட்டிகளில் இதை கவனம் செலுத்தலாம் என்று சொல்வதற்கு ஊடகங்களுக்கும் அமைப்புகள். ஆனால் ஒரு வேட்பாளராக நாங்கள் எங்களது பிரச்சாரத்தில் தான் கவனம் செலுத்த முடியும். மற்றவர்களின் பிரச்சாரங்களை அவர்கள் பார்க்கட்டும். மக்கள் ஓரளவுக்கு நான் பெரும்பாலான தமிழ் மக்களை இந்த என்னுடைய தொகுதியை சந்தித்திருக்கிறேன். ஏற்கனவே அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். என்ன நடக்கின்றது, ஏன் இது நடக்கின்றது, யார் அவர்களின் வேட்பாளர் தெரிவாக இருக்கின்றது என்று. ஆகவே இது தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். அதுவும் தமிழர்கள் கணிசமாக வாழுகின்ற பகுதி, அதுவும் இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது முயற்சிக்கலாம். நானும் பேசியிருக்கின்றேன் சிலருடன், அவர்கள் என்ன மாதிரி நாங்கள் சேர்ந்து வேலை செய்ய முடியுமானால் அந்த முயற்சிகள் பலனளிக்காத பட்சத்தில் அவர்கள் அவர்கள் போட்டியிடலாம், மக்கள் தீர்மானிக்கட்டும்.
பல்கலாச்சார மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு பிரதிநிதியாக நீங்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு காரணம் இருக்கிறது. அதே நேரத்தில் இப்பொழுது toronto மற்றும் யோர்க் பிராந்திய லேபர் கவுன்சில் உங்களை முன்மொழிந்திருக்கின்றது. Neethan Shanஐ இந்த தேர்தலில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற முன்மொழிவை அவர்கள் முன்மொழிந்து செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்ற இந்த அமைப்பானது இவ்வாறான ஒரு பேரை, உங்கள் பெயரை தெரிவு செய்து அதில் முன்மொழிந்திருப்பது என்பதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? குறிப்பாக இதில் ஏனைய சமூக மக்களினுடைய ஆதரவு நிலை என்பது உங்களை பொறுத்தவரையில் எப்படி இருக்க வேண்டும் என்று கருதுகிறீர்கள்?
நிச்சயமாக, அதாவது இரண்டு விடயங்கள் இருக்கிறது ராம். ஒன்று, தமிழ் சமூகம் திலிருந்து செல்கின்ற பிரதிநிதிகள் எவ்வாறு இயங்குகின்றார்கள் என்பதை பொறுத்து அந்த சமூகத்திற்குரிய பெயரோ அவதூறோ வரப்போகின்றது என்பது உண்மை. ஏனென்றால் எங்களில் பலர் இல்லை என்றபடியினால் அங்கு போகின்ற பொழுது எங்கள் சமூகத்தை அவர்கள் விரும்புகின்றாரோ இல்லையோ அவர்கள் செய்கின்ற விடயங்கள் அந்த சமூகத்தை பிரதிபலிக்க போகின்றது. ஆகவே அதற்குரிய தகுதியுள்ளவர்கள் வேற்றின மக்களோடு பழகக்கூடிய, வேற்றின மக்களோடு சேர்ந்து வேலை செய்து அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்ய செல்கின்ற பொழுதுதான் அந்த சமூகத்திற்குரிய மதிப்பு அதிகரிக்கின்றது. அந்த வகையிலே நான் பல ஆண்டு காலங்கள், 30, நான் சொன்னது போல 30 ஆண்டுகள் தமிழ் சமூகத்தோடு பணியாற்றியது போல வேறு வேறு இன மக்களோடும் பணியாற்றி இருக்கிறேன். malvern பகுதியிலே நிறைய வேலைகளை எல்லா சமூகத்திற்கும் செய்திருக்கின்றேன். அது அந்த வகையிலே இந்த தொழிற்சங்கங்களின் சம்மேளனம் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து எல்லா தொழிற்சங்கங்கள், அதில் இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சங்கங்களும் இணைந்து அதை அந்த என்டோஸ்மெண்ட் தந்திருப்பது என்பது ஒரு சிறந்த அங்கீகாரம். அது தொடர்ச்சியாக அவர்கள் தந்திருக்கிறார். ஏன்னா என்னுடைய பணியை அவர்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறார். அவர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். அதாவது வறுமையை குறைப்பதற்கான வேலைகள், வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கான வேலைகள், பொதுவாக இருக்கக்கூடிய கல்வி மற்றும் சுகாதாரம் போன்றவற்றை பாதுகாப்பதற்காக நான் செய்த பணிகளை அவர்கள் அவை இது ஒரு விதத்திலே என்னை 20 பேர் போட்டியிடுகின்ற பொழுது அந்த 20 பேரில் என்னை வித்தியாசப்படுத்தி காட்டுகின்றது. அதோடு ஏற்கனவே கவுன்சிலராக இருந்த ஒரு அனுபவம் இருக்கின்றது. 2 வருடங்கள் நான் கவுன்சிலராக இருந்து செய்த பணி மக்களுக்கு தெரியும், தொழிற்சங்கங்களுக்கு தெரியும், வேற்றின மக்களுக்கு தெரியும். அந்த 2 வருடங்களுக்குள் எவ்வளவு செய்து முடித்திருக்கிறேன் என்று அந்த ட்ராக் ரெக்கார்டையும் வைத்துக் கொண்டு இந்த ஆதரவை வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
தமிழ் சமூகமாக ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தொடர்ந்து வருகின்ற நாட்களிலும் இருக்க போகிறது. கடந்த காலங்களிலும் இவ்வாறான தடைகளை தாண்டி வந்திருக்கின்றோம். இந்த சூழலில், தற்போதைய சூழலில் சமூக வலைத்தளங்களின் வாயிலாக வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் அல்லது ஒருவர் மீது ஒருவர் தாக்குகின்ற விடயங்கள், ஏனென்றால் கையில் சமூக வலைத்தளம் என்பது ஒரு ஆயுதமாக அல்லது ஒரு ஊடகமாக பலரால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே கூடுதலான பின்தொடர்பவர்களை வைத்திருப்பவர்கள் இவ்வாறான விடயங்களை செய்கின்ற பொழுது அது சமூகத்தினுடைய பாதிப்பாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய தேவை அறிந்து செயற்பட வேண்டிய சில விடயங்கள் நடைபெறுகின்ற பொழுது அதனை திசை திருப்புகின்ற முயற்சிகளாக கூட இவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அதில் அண்மைய சமூக நிகழ்வுகள் குறித்த தகவல்களாக இருந்தாலும் இது தேர்தலுக்கும் இது பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பிரபலமாக இருப்பவரை அவருடைய நடத்தைகளின் மூலமாகவும் அல்லது அவர்கள் மீது திணிக்கப்படுகின்ற உண்மைக்கு புறம்பான செய்திகளின் மூலமாகவும் திசை திருப்புகின்ற முயற்சிகள் நடைபெறுகின்றன. அண்மைய நாட்களில் வெளிவருகின்ற AI voice மூலமாக பரப்பப்படுகின்ற செய்திகள் சமூகத்தில் இருக்கின்ற பலருக்கும் ஒரு சந்தேக பார்வையை ஏற்படுத்துகின்ற விதமாக வெளியிடப்படுகின்ற காணொளிகள் இதற்கு ஒரு உதாரணமாக பார்க்கப்படலாம். இது தேர்தலுக்கும் அங்கங்கே பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து சமூகத்தின் குரலாக ஒலிக்கின்ற நீங்கள் இந்த விடயங்களை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? ஒரு சமூகமாக இதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது அல்லது இந்த விடயங்கள் வெளிவருவது என்பது ஒருவரை திருத்துவதற்கு உதவுமா? இதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்?
ராம், ஆரம்பத்திலிருந்தே நான் ஒரு விடயத்தில் கவனமாக இருந்திருக்கின்றேன். எனக்கு ஒரு கருத்து இருக்கின்றதுன்னா என் முகத்தை பயன்படுத்தி கூறியிருக்கிறேன். அது சில வேளையிலே சில அமைப்புகளுக்கு பிடித்திருக்கும், பிடிக்காமல் இருக்கும். நான் ஒரு விடயம் சரி அல்லது பிழை என்றால் அதை நேரடியாக சொல்பவனாக இருக்கின்றேன். என்றால் நாங்கள் சொல்கின்ற விடயத்திற்குரிய நம்பிக்கை தன்மையை எங்களது முகத்தை கொடுத்து கூற வேண்டும். பின்னுக்கு இருந்தோ அல்லது நான் ஒரு வீடியோவை உருவாக்கியோ இன்னொருவர் பேசுவது போல் உருவாக்கியோ செய்ததில்லை. அவை என்ன பிரச்சனை இங்கு வருகின்றதுன்னு சொன்னால், AI மூலமாக செய்யப்படுவது, அது நீங்கள் குரல் மட்டுமல்ல முகங்களும் உருவாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே தேர்தலை பொறுத்தவரை அதுக்கென்று விதிமுறைகள் இருக்கின்றன. ஒருவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு அமைப்பு ஒருவர் ஏதாவது ஒரு விதத்துல பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கு காசு பயன்படுத்துகின்றார் என்றால் அவை நிறையவே சட்டங்களை மீறுகின்ற நிலை, அதை விட பிரைவசியை மீறுகின்ற நிலைகள் இருக்கின்றன. அதை விட அந்த டெஃபமேஷன் சொல்றார்கள், ஒருவரை பற்றி அதாவது அவை நான் நினைக்கிறேன் இன்னொரு வருடம் 2 வருடங்கள் நிறைய பேருக்கு இது வழக்கு ரீதியில் தான் சென்றடைய போகின்றது. ஏனென்றால் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் செல்கின்ற பொழுது ஒரு இருவர் மூன்று பேர் ஒரு உதாரணமாக சிலர் கொண்டு வரப்படுகின்ற பொழுதுதான் இது அந்த இதை செய்பவர்களுக்கு தெளிவாக தெரிய வரும். இது ஒரு பிழையான தவறான இது எங்களுக்கு ஏதோ கிடைத்திருக்கிறது. முன்பு மொட்டை கடுதாசிகள் வரும், ஒரு கடிதம் ஃபேக்ஸில் அனுப்பப்படும் எல்லா இடத்திலும். இப்பொழுது சமூக வலைத்தளத்தில் எங்களை நான் ட்ரஸ்டியாக சேர்ந்த பொழுது 2006ஆம் ஆண்டு முதலில் வென்றிருந்தேன். அப்பொழுது என்னுடைய அலுவலகத்துக்கு எல்லா ட்ரஸ்டீஸுக்கும் ஒரு ஃபேக்ஸில் ஒரு விஷயம் வரும், இவர் இப்படிப்பட்டவர் என்று. அந்த அப்படித்தான் அந்த அப்படி அனுப்பி கொண்டு வந்து இப்பொழுது சுலபமாக செய்யக்கூடிய ஒரு நிலை வந்திருப்பதனால்
ஆனால் இது சமூகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு கடிதத்தை அனுப்புகின்ற பொழுது அதில் சம்பந்தப்பட்டவருக்கு தான் அந்த விடயம் தெரிய வரும். ஆனால் இது ஒரு பொதுப்படையாக வெளிவருகின்ற பொழுது சமூகத்தினுடைய எதிர்கால நடவடிக்கைகளையும் தாக்குகின்ற விதமாக அல்லது அளிக்கின்ற முயற்சியாக வல்லவா இது பயன்படுத்தப்படுகிறது. அதுதான்.
நான் சொன்னது மொட்டை கடுதாசிகள் எல்லா எலெக்டட் ஆஃபீஷியல்ஸுக்கும் அனுப்புவார்கள், எல்லா ட்ரஸ்டீஸுக்கும் ஒரு மொட்டையாக இது அது அது நான் நினைக்கிறேன் இதில் என்ன விடயம் என்று சொன்னால் மக்கள் அவதானமாக முடிவெடுக்க வேண்டும். ஒரு விடயத்தை ஷேர் பண்ணுவது, உருவாக்குவார்கள் பிழை இருந்தாலும் அதை அந்த பதிவை மீள இன்னொருவருக்கு அனுப்புவதற்கு முன்பாக நீங்கள் நிச்சயம் அது சில விடயங்களில் தனிப்பட்ட மக்களின் பிரச்சனைகள் கூட பல்வேறு இடங்களிலே அல்லது குடும்ப பிரச்சனைகள் கூட பகிரப்பட்டிருக்கிறது. ஒரு பொழுதுபோக்கு. இது பற்றி ஒரு மணித்தியாலம் பேசலாம். அதுக்கு ஒரு பொறுப்பு தன்மையை கொண்டு செயல்பட வேண்டும். சிலர் இந்த குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் தண்டிக்கப்படுவதற்கான வேலையும் இருக்கின்றது. நிச்சயமாக இந்த தேர்தலில் அப்படியான விடயங்கள் என்பது நான் காவல்துறையிடம் அதற்குரிய என்னன்னு சொன்னால் என்னை பொறுத்த எனக்கு மட்டுமல்ல, நான் இதை பற்றி பல ஒவ்வொரு தேர்தலிலும் ஏதோ ஒன்றை சந்தித்துக் கொண்டு தான் வந்திருக்கேன். ஏதோ ஒரு பிரச்சாரம் நடந்திருக்கிறது, ஏதோ ஒரு விதத்திலே என்னை பற்றி அவதூறுகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இனி ஒருவரும் அரசியலுக்கு வராமல் போவதற்கு இதுவே காரணமாக இருக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லோருமே இதில் போட்டியிடுவோர் எல்லோருமே இதை தவிர்த்து கொண்டு அதே நேரத்தில் தேவையான இந்த காவல்துறைக்குரிய விடயங்களை வழங்கி முடிவெடுக்க வேண்டியிருக்கும். அது தேர்தலுக்கு மட்டுமல்ல, சமூக, நீங்கள் சொன்ன மாதிரி சமூக விடயங்கள் கூட உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குன்னு சொன்னால் நேர சொல்வதற்கோ ஊடகத்தில் வந்து சொல்வதற்கோ இல்லை ஊடகம் மூலமாக செல்வதற்கோ தேவை. நீங்கள் இந்த பின்னுக்கு இருந்து கொண்டு மறைமுகமாக செய்கின்ற விடயங்கள் என்பது அது ஒரு சமூகத்தை ஒரு ஆக்கபூர்வமான அல்லது ஆரோக்கியமான சமூகமாக கொண்டு செல்ல முடியாது, வளர முடியாது.
neethan, இந்த தேர்தலில் எவ்வாறான முறையில் வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது? வாக்களிக்கின்ற நாட்கள் எப்படி? இந்த தொகுதியில் இருப்பவர்கள் எவ்வாறு வேட்பாளரை தெரிவு செய்து வாக்களிக்க வேண்டும்? அந்த விவரங்களை எமது நிகழ்ச்சியில் கூறினால் வாக்களிக்க இருப்பவர்களுக்கு அது உதவியாக இருக்கும்.
ஆமாம், இந்த செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி தேர்தல் இடம்பெறுகின்றது. 10 மணியிலிருந்து 8 மணி வரை. அது ஒரு திங்கட்கிழமை. ஆகவே அந்த திங்கட்கிழமை வேலை நாள். அதற்கு முன்பு முன்கூட்டிய வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றது. மார்க்கம் தொகுதியில் தேதிகள் வித்தியாசம். toronto தொகுதியில் முன்கூட்டிய வாக்குப்பதிவுக்கான தேர்தல் தேதி ஒரே நாள், ஆனால் முன்கூட்டிய வாக்குப்பதிவுகளும் அதன் தேதிகளும் வித்தியாசம். toronto வை பொறுத்தவரை சனி ஞாயிறு 20ஆம் தேதி 21ஆம் தேதி செப்டம்பர் 20 செப்டம்பர் 21ஆம் தேதி சனி ஞாயிறு மட்டும் முன்கூட்டிய வாக்குப்பதிவுகள் இடம்பெறுகின்றன. அந்த 2 நாட்களில் நீங்கள் நிச்சயமாக சென்று வாக்களிக்கின்ற பொழுது அந்த வேலை நாளில் நடக்கின்ற அந்த 29ஆம் தேதி தேர்தலுக்கு நீங்கள் சென்று வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்காது. ஆகவே advance voting September 20th, 21st and election day September 29th.
இந்த பதவி என்பது எவ்வளவு முக்கியமானது? குறிப்பாக தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் ஒரு வெற்றி பெற்ற வேட்பாளராக வருகின்ற பொழுது என்னென்ன விடயங்களை செய்யக்கூடியதாக இருக்கும்? இந்த தொகுதியை சார்ந்தவர்கள் எவ்வாறான நன்மைகளை பெறக்கூடியதாக இருக்கும்? என்னென்ன இந்த பதவிகளின் மூலமாக அடையக்கூடிய நன்மைகள் பற்றி குறிப்பிடுங்கள்.
நிச்சயமாக இந்த toronto என்பது canada வில் பிரதானமான சிட்டி, பெரிய சிட்டி. நோர்த் அமெரிக்காவில் 4வது பெரிய நகரம் என்ற வகையில் உலகிலே தெரியப்பட்ட ஒரு நகரமாக இருக்கக்கூடிய இந்த நகரத்தில் தமிழர்கள் பிரதிநிதித்துவம் இருக்கின்ற பொழுது நாங்கள் சொல்கின்ற விடயங்களுக்கு ஒரு வலிமையான கொண்டு செல்வதற்கான ஒரு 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 செல்வாக்கு இருக்கும். இரண்டாவதாக, நான் அந்த தொகுதியில் இருந்த பொழுது அந்த தொகுதி மக்களுக்கு போக்குவரத்து சேவை, வேலை வாய்ப்புகள் உருவாக்குதல், அங்கு இருக்கக்கூடிய சமூகத்துக்கு பாதுகாப்பு சம்பந்தமான கம்யூனிட்டி சேஃப்டி சம்பந்தமான நடவடிக்கை, அவை அதன் மூலமாக அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நிச்சயமாக பயன்பெறுகிறார்கள். அதை விட நான் இருந்த பொழுதுதான் Toronto community centre, Tamil community சென்டருக்கான முதலாவது அத்திவாரமாக அந்த தீர்மானத்தை நானும் ஜோன் டோரி அவர்களும், என்னுடைய தீர்மானத்தை ஜோன் டோரி ஆதரித்து ஏகமனதாக அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் விளைவாகத்தான் நாங்கள் பின்பு அதற்குரிய காணியை பெறக்கூடியதாக இருந்தது. அதற்கு பின்பு காணி கிடைத்ததன் பின்பாகத்தான் மற்ற அரசாங்கங்கள் ஆதரவுகளை பெறக்கூடியதாக இருந்தது. ஆகவே நகரசபையின் அந்த பங்கு அந்த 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 ப்ராஜெக்டுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருந்திருக்கிறது. நான் tamil heritage month இருக்கலாம், நான் செய்கின்ற பணிகளை எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு அத்திவாரமாக அந்த பதவி மூலமாக பல விடயங்களை செய்திருந்தேன். toronto இருந்து ஜஃப்னா சென்று அந்த மேயருடன் முள்ளிவாய்க்கால் காணாமலாக்கப்பட்டவர்கள் குடும்பங்கள் போராட்டம், அதுக்கு பின்பு கெப்பக்குளவ அந்த ஆக்கிரமிப்பட்ட பகுதி எல்லாம் சென்று ஒரே நாளிலே மூன்றையும் சென்று, பின்பு யாழ்ப்பாண நூலகம் சென்று, யாழ் நூலகம் சென்று அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை அல்லது அந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அதை செய்வது கூட ஒரு 2 வருடங்களுக்குள் அந்த பதவியில் இருந்து கொண்டு செய்யக்கூடிய வகை முதல் முறையாக செல்கின்ற பொழுது அதில் அப்படியான இதிலிருந்து நிறைய விடயங்களை செய்யலாம். திரு லோகன் கணபதி அவர்கள் மார்க்கம் பகுதியில் கவுன்சிலர் இருந்த பல விடயங்களை செய்யக்கூடியதாக இருந்தார். ஆகவே அந்த வகையிலே இந்த பதவிகளின் மூலமாக நாங்கள் எங்கள் சமூகத்திற்கும் வேற்றின சமூகங்களுக்கும் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஒடுக்கப்படுகின்ற சமூகங்களுக்கு நிறைய விடயங்களை செய்யலாம் என்றுதான் என்னுடைய கருத்து.
நன்றி neethan, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. இந்த தேர்தல் தொடர்பான பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற CMR Tamil FM சார்பாக எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுக்கு நன்றி.
இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதற்கு உங்களுக்கு ராமகிருஷ்ணன் உங்களுக்கும் CMR கலையத்துக்கும் நிறுவனத்திற்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.